Floor tile two by two rate வைஸ்ல பார்க்கையில இருபத்தி எட்டுல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா நார்மல் மேட்டு மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை குழந்தை காலை தொட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு எப்படி ஸ்மூத்தா இருக்கும், அந்த ஃபினிஷிங்லேயே இருக்கும் நம்மளுக்கு.
உண்மையிலே உண்மையிலே அந்த ஃபீல் அப்படியே இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஸ்மூத்தா இருக்குங்க.
ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சானிட்டர்ல இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா table top, Indian toilet, western, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்கு. நம்மளுக்கு வெஸ்டர்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஸ்லயுமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா போஸ்டர் நார்மல் போஸ்டர் மாதிரி இருக்காது, உங்களுக்கு த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா எம்போஸ் போஸ்டர் தான் இது ஃபுல்லாமே. ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது.
மக்களே வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிரானைட்லாம் வெறும் ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதான். எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மதுரையில தாங்க இருக்கோம். மதுரையில Thirumangalam டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிற பிஜிஎஸ் டைல் மார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்ன ஆஃபர் இருக்கு, என்ன மாதிரியான சர்வீஸ் சப்போர்ட் எல்லாம் பண்ணி தருவாங்க, டெலிவரி எப்படி பண்றாங்க, இப்படி நிறைய டவுட்ஸ் நமக்கு இருக்கு. அது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க பிஜிஎஸ் டைல் மார்ட்டோட ஸ்டாஃப் நம்ம கிட்ட இருக்காங்க. வாங்க பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம கிட்ட என்னென்ன மேம் இருக்கு?
டைல்ஸு, கிரானைட்டு, சானிட்டரு, வீட்டுக்கு தேவையான ஏ டு இஜெட் முடிக்க நம்மகிட்ட பொருட்கள் அனைத்துமே இருக்குதுங்க.
ஓகே மக்களே, அதாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுக்கு ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியா போய் வந்து மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஆனா அதெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்க பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட்டுக்கு வரலாம். அதுக்காகவே வந்து ஒரு சூப்பரான சர்வீஸ் சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்துடலாம்.
ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா matte, glossy, high glossy, carving matte, carving glossy, baby touch. South தமிழ்நாடுல பேபி டச் பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். கிளாசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஒயிட் ஃபினிஷிங்ல இருக்கும், ஒயிட்டு கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்கும். அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாசி ஃபினிஷிங்ல இருக்கும். அதுவே வந்து கொஞ்சம் டார்க் ஃபினிஷிங்ல பார்க்கையில உங்களுக்கு லைட் கலருக்கும் டார்க் கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். அப்படின்றப்ப நம்மளுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டார்க்கா இருக்கிறதா ஹை கிளாசி ஃபினிஷிங்ல இருக்கும்.
இதெல்லாம் என்ன மேம்?
இது வந்து பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்ல இருக்கும். மேட்டுன்றது நார்மல் மேட்டா தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்வின் ஃபினிஷிங்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்ல இருக்கும்.
ஆ
இந்த கார்வின் பார்க்கையில இந்த ரைம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் ஃபினிஷிங் மாதிரி தனியா தெரியும்.
ஓகே ஓகே
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லைட்டிங் படையில உங்களுக்கு ஃபுல்லா பதிச்சுட்டு நம்மளுக்கு லைட்டிங் படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரே இந்த ரைம்ஸ் கோட்டிங்ல மட்டும் தனியா அந்த சுகர் ஃபினிஷிங், அதாவது லைட்டு பட்டா ரிஃப்ளெக்ட்ஸ் ஆகும் நம்மளுக்கு. மேட்டுன்றப்ப உங்களுக்கு கிராச்சஸ் எதுவும் ஆகாது, கிராச்சஸ் ஃப்ரீயா இருக்கும் நம்மளுக்கு.
ஆகாது. இது பா அதுவும் ஃபீலும் நல்லா இருக்கு
ஃபீல்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வழுக்காம இருக்கும், நம்மளுக்கு ஸ்மூத்தாவும் இருக்கும் நம்மளுக்கு.
மேம். இது வந்து கிளாஸியா இருக்கு. இது இது என்னது?
இது கிளாஸிலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கார்விங் ஃபினிஷிங்ல இருக்கும்.
ஓ
எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்ல மட்டும் தான் அந்த கார்விங் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸிலேயே கார்விங் வந்திருக்கு.
இன்னும் டிசைன்ஸ் பார்க்கையில உங்களுக்கு கிளாஸிலேயே அந்த கார்விங் டிசைன் வரையில ஃபுல்லா நம்ம பதிச்சுட்டு லைட்டிங் படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கையில உங்களுக்கு பிரைட்டா தெரியும். நார்மல் கிளாசிக்கும் கார்விங்லேயே கிளாசிக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்டிப்பா தெரியும் நமக்கு.
நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. சூப்பருங்க மேம். தென் தமிழகத்திலே ஃபர்ஸ்ட் டைமா லான்ச் பண்ணியிருக்க அந்த பேபி டச்ங்கிறது இதானா?
இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் மேட் மாதிரி இருக்காது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை குழந்தை காலை தொட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு எப்படி ஸ்மூத்தா இருக்கும், அந்த பினிஷிங்லேயே இருக்கும் நம்மளுக்கு.
உண்மையிலே உண்மையிலே அந்த ஃபீல் அப்படியே இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஸ்மூத்தா இருக்குங்க. வந்து டச் பண்ணி பாக்குறப்போ அவ்வளோ சாஃப்டா இருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
டைல்ஸ்லயே பாத்தீங்கன்னா மேட் பினிஷிங்கு, மேட்லயே கொஞ்சம் வுட்டு பினிஷிங்ல நமக்கு வரும்.
ஓகே, இது வந்து பாக்குறதுக்கு ரியலா உட்டு மாதிரியே இருக்கு.
ஆனா இது வந்து டைல்ஸ் தான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு உட்டன் பினிஷிங்ல உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கையில உங்களுக்கு உட்டு மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு.
இந்த
மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இதை போர்ட்டிகோ ஃப்ளோரு இல்லாட்டி ஃப்ரண்ட் அவுட்டர் எலிவேஷன் வாலு அந்த மாதிரி ஏரியாவுக்கு போடுவாங்க. இப்போ ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டைல் தான். உங்களுக்கு வாட்டர் எதுவுமே அப்சர்வ் பண்ணாது உங்களுக்கு.
ஓ டிசைன்ஸ்லாம் எப்படிங்க மேம்?
இதுல கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உட்டன் பினிஷிங்னால எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. ரெண்டுக்கு ரெண்டு சைஸும் இருக்கு, நாலுக்கு ரெண்டு சைஸ்லயும் இருக்கு. இப்போதைக்கு இந்த ரெண்டு சைஸ் மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இன் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்லயும் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
இது மூவிங்லாம் எப்படி இருக்கு மேம்? இது
இது ஃபாஸ்ட் மூவிங் தான். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அவுட்டர் எலிவேஷன் வாலுக்கு போடுவாங்க. இப்போ ஃபுல்லாமே ஸ்டிப் மாடல்ல போட்டாங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு கட் பண்ணி அந்த மாதிரி போடுவாங்க. இதை வந்து நம்ம அப்படியே கூட உட்டன் ஃபினிஷிங்லையும் போட்டுக்கலாம். ஏன்னா வால் சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா அவுட்டர் எலிவேஷன் வாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உட் ஃபினிஷிங்ல பெயிண்டிங் மட்டும் தான் குடிப்பாங்க கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உட்டன் ஃபினிஷிங்லேயே ஒட்டணும்னாலும் ஒட்டிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு floor tile two by two rate வைஸ்ல பார்க்கையில இருபத்தி எட்டுல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஒட்டிக்கலாம். ஓ சூப்பர் மேம். அடுத்து நம்ம பார்க்க போறது
ஸ்டெப்பு கொஞ்சம் கிரானைட்ல தான் முத போடுவாங்க. இப்போ ஃபுல்லாமே டைல்ஸ்லயுமே ஸ்டெப் டைல் இருக்கு.
இது இந்த வழுக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது, மேட் ஃபினிஷிங் தான்.
இது நம்மளுக்கு வந்து மேட் ஃபினிஷிங்ல தான் இருக்கும். கிராச்சஸ் எதுவும் ஆகாது. அதே மாதிரி இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எலிவேஷன் வாலு, அதாவது அவுட்ரு வாலுக்கு போடுவாங்க.
ஓ
மேட் ஃபினிஷிங்ல இருக்கும். வெயில் மழை ரெண்டும் பட்டாலும் கலர் எதுவும் ஃபேட் அடிக்காது. அவுட்டர் எலிவேஷன் இன்னர் எலிவேஷன் எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி டிவியோட வால்ல கொஞ்சம் டிசைன்ஸா இருக்கும்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஃபுல்லாமே கொஞ்சம் நே நேச்சுரல் ஸ்டோன் டைப்லயே இருக்கும் நம்மளுக்கு.
அதான் நேச்சுரல் ஸ்டோன் டைப்ல இருக்கு. நான் நேச்சுரல் ஸ்டோனானே நினைச்சேன், அந்த மாதிரி இருக்குது.
நேச்சுரல்
டைல்ஸ் தான் அது. சூப்பர் மேம். அடுத்து நம்ம பார்க்க போறது
வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் டைலு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு போர்ட்டிகோ ஃப்ளோருக்கு போடுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கார் பார்க்கிங் ஏரியால போடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெவி டியூட்டில வரும். அதே மாதிரி நம்ம நடந்தாலும் ஸ்லிப்பர் எதுவும் ஆகாது. மேட் ஃபினிஷிங்ல இருக்கும். கிராச்சஸ் எதுவும் ஆகாது. கிராச்சஸ் ஃப்ரீ நம்மளுக்கு. இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வால் டைலு எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. டிசைன்ஸுமே கலெக்ஷன் நிறைய இருக்குது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வாலு, கிச்சன் வாலு அந்த மாதிரி ஏரியாவுக்கு போடலாம். சைஸ் வேரியேஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பதினெட்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸ்லயும் இருக்கு, ரெண்டுக்கு ஒன்று சைஸ்லயும் இருக்கு.
சைஸ்லயும் இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லாகவே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு.
கலெக்ஷன் இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா சிங்க்கு நம்மகிட்ட எஸ்எஸ்லயும் இருக்கு, குவார்ட்ஸ் மெட்டீரியலையும் இருக்கு. ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் நம்மள்ட்ட ரெண்டுக்கு ஒன்றரை இருக்கு, மூணுக்கு ஒன்றரை சைஸும் இருக்கு. சிங்க் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன் அதுக்கேற்ற மாதிரியான டிசைன்ஸும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான சிங்கை நம்ம நேரடியா வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா சானிட்டர்ல இருக்கும். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா table top, Indian toilet, western எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன் நிறைய இருக்கு. நம்மளுக்கு வெஸ்டர்னுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஸ்லயுமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் இருக்கு, வால் மிக்சர், பாத்ரூம் செட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் நிறைய இருக்கு.
மேம் இதெல்லாம் என்ன பயங்கர டிசைனாக இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து பாத்தீங்கன்னா போஸ்டர் நார்மல் போஸ்டர் மாதிரி இருக்காது, உங்களுக்கு த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா எம்போஸ் போஸ்டர் தான் இது ஃபுல்லாமே.
ஆ
நம்ம நார்மல் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லுக் வைஸ் இருக்காது. இது வந்து எம்போஸ் போஸ்டர்ன்றப்ப உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கையில உங்களுக்கு நல்லா பிரைட்டாவும் இருக்கும். அவுட்டர்ல இருந்து நம்ம வெளியே இருந்து பார்க்கையில உங்களுக்கு லுக் வைஸ் சூப்பரா இருக்கும்.
இது ரொம்ப ரியலாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பயங்கர நேச்சுரலாக இருக்குது. புத்தா, அதுக்கப்புறம் அனிமல்ஸு, அதுக்கப்புறம் வந்து நேச்சரு, இப்படி எல்லா விதமான வெரைட்டிஸையும் வச்சுருக்காங்க. இப்போ ஒருவேளை இப்போ என்னோட ஃபோட்டோவே போட்டு நான் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணிக்கலாமா?
தாராளமா கன்வின்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம. ஓகே,
ஓ, அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் இதே மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. மேம் டைல்ஸ் மட்டும் தான் இருக்கும்னு நினச்சா கிரானைட்ஸும் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மளுக்கு கிரானைட்ல பாத்தீங்கன்னா மூணு டைப் இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிளாஸி இருக்கு, லப்போத்ரா இருக்கு, லெதர் ஃபினிஷிங்கும் இருக்கு.
ஓ ஓகே ஓகே மேம், இப்போ கிரானைட்லாம் வந்து எவ்வளோ ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது
மக்களே வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிரானைட்லாம் வெறும் ஐம்பது ரூபால இருந்தே ஸ்டார்ட் ஆகுதான். அதனால இந்த நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மேம் மொத்தமாக எல்லாமே பார்த்துட்டோம். இது வந்து வெறும் சாம்பிள் தான் மக்களே, வீடியோல நிறைய காமிக்க முடியாது. அதனால எது எது பெஸ்ட்டோ எது எது முக்கியமோ அதை மட்டும் தான் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். சரி மேம், இதுல ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா?
நம்மகிட்ட ஆஃபர் எல்லாமே கண்டிப்பா இருக்குது.
ம்
ஆஃபர் ப்ரைஸ் பார்க்கையில நம்மளுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதுக்கு நிச்சய பரிசு கண்டிப்பா ஒண்ணு இருக்கு.
அதாவது இங்க நம்ம பர்ச்சேஸ் பண்ணா நிச்சய பரிசு உண்டுன்னு சொல்றாங்க. சூப்பரு. டெலிவரிலாம் எப்படி மேம்?
டெலிவரி பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃப்ரீ டெலிவரியே பண்றீங்க.
ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுத்துருவாங்க.
சூப்பர். ஓகே மக்களே, நீங்க வந்து ஃபுல்லா எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்த்துருப்பீங்க, எல்லா ஆஃபர்ஸையும் கேட்டிருப்பீங்க, டெலிவரி பத்தி கேட்டிருப்பீங்க. உண்மையிலே வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க இங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நேரா வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து பிடிக்கும். எது குழப்பமா கூட இருக்கலாம், எது எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால கண்டிப்பா வந்து இங்க வந்து நேர்லயே வந்து நீங்க விசிட் பண்ணி வாங்கலாம். நம்ம பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Thirumangalam டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில Thattanoor ல தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்களோட நண்பா விஜய். நன்றி.